திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. படைத்தல் என்ற தலைப்பில் இரண்டாம் தந்திரத்தில் ஒரு 30 பாடல் 30 திருமந்திரங்களாக சொல்லியிருக்காரு. இப்போ திதி என்பது காத்தல். அந்த படைக்கப்பட்ட உயிர்களை காத்தல் தொழிலை செய்கிறத பற்றி ஒரு 10 பாடல்களை சொல்கிறாரு. பாடல் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். புகுந்து நின்றான் வெளியாய் இருளாகி, புகுந்து நின்றான் புகழ்வாய் இகழ்வாகி, புகுந்து நின்றான் உடலாய் உயிராகி, புகுந்து நின்றான் புந்தி மன்னி நின்றானே. புகுந்து நின்றான் அப்படின்னா இறைவன் எல்லாத்துலேயும் புகுந்து வியாபகமாக இருக்கான் அப்படிங்கிறதான் சொல்கிறார். வெளியாய் இருளாகி புகுந்து இருக்கான் அப்படின்னா வெளி அப்படிங்கிறது ஒளி, அப்படி ஒளி வடிவமாகவும் அதற்கு எதிர்மறையாக சொல்லக்கூடிய இருளாகவும் அவன் தான் இருக்கான் அப்படிங்கிறாரு. அதாவது அந்த வெளிங்கிறத ஞானமாகவும் நம்ம கொள்ளலாம். இருளுங்கிறது நம்ம அஞ்ஞானம். அதுக்குள்ளே எதுக்கு அந்த அஞ்ஞானத்துக்குள்ளே அவன் புகுந்து இருக்கான் அப்படின்னா நம்மளுடைய அறியாமையை அந்த தொழில்படுத்தி, அந்த ஆணவத்தை தொழில்படுத்தி அதனுடைய வலிமையை குறைப்பதற்காக இறைவன் அந்த இருளாகவும் அதில் புகுந்து இருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. புகுந்து நின்றான் புகழ்வாய் இகழ்வாகி அப்படின்னா அந்த அறியாமை வயப்பட்ட இந்த சிற்றறிவு உள்ள இந்த உயிர்கள் அறியாமை காரணமாக சிவனை தொழக்கூடியவங்களும் இருக்காங்க, அவரை எப்படி இகழ்ந்து பேசக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதை நம்ம ஞானசம்பந்த பெருமான் சொல்லுவார், நல்லார் அறம் சொல்ல பொல்லார் புறங்கூற அப்படின்னு. அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளில் அதுலேயும் அவன் இருக்கான். புகுந்து நின்றான் உடலாய் உயிராகி அப்படின்னா உடல் என்பது ஜடப்பொருள், அந்த உயிர்களுக்கு உடலாகவும் உயிருக்கு உயிராகவும் அந்த ஒவ்வொரு உயிருக்கும் உள்ளேயும் இறைவன் இருக்கான் அப்படிங்கிறதையும் சொல்லி, புகுந்து நின்றான் புந்தி மண்ணி நின்றானே அப்படின்னா அந்த எல்லா உயிர்களோட அறிவுக்கு அறிவா அந்த அறிவினை விலக்கி நிலை பெற்று இருக்கக்கூடியவன் சிவபெருமான் தான். அப்படி எல்லாமா இருக்கக்கூடியவன் சிவபெருமான். அவனுடைய வியாபகத்தன்மையை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்குது இந்த பாடல். அடுத்த பாடல்.
தானே திசையொடு தேவருமாய் நிற்கும், தானே உடல் உயிர் தத்துவமாய் நிற்கும், தானே கடல் மலை ஆதியுமாய் நிற்கும், தானே உலகில் தலைவனுமாமே. இறைவன் இந்த திசைகள் அவற்றில் இருக்கக்கூடிய அந்த திசைக்குன்னு ஒரு தேவர்கள் இருப்பாங்க. அந்த திசை தேவர்களுமாகவும் இருக்கக்கூடியவன் அவன்தான். அதுபோல் உடலாகவும் உயிராகவும் மற்றைய தத்துவங்களாகவும் இருக்கக்கூடியவன். அதே மாதிரி கடல் மலை முதலிய எல்லா பொருட்கள்லையும் நிறைந்து இருக்கக்கூடியவன் அப்படின்னு அந்த சிவபெருமான் இவன் எல்லாத்துலேயும் முதல்வனாக இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இறைவன் நம்ம உயிர்களோட கலப்பு எப்படி உறவு உடனாக இருக்கான் அப்புறம் மூன்று நிலையை சொல்லக்கூடியதாக இருக்கும். உடனாய், உடனாய், வேறாய், ஒன்றாய், இப்படி மூன்று நிலையில் இருந்து இறைவன் நமக்கு அருள் புரிகிறான் அப்படிங்கிறத நம்ம சித்தாந்தம் சொல்லும். அதே இந்த எல்லாமாய் நிற்பது என்பது உடனாய் நிற்பதையும், தலைவனுமாய் இருப்பது என்பது வேறாய் இருப்பதையும் காமிக்குது. அடுத்த பாடல். உடலாய் உயிராய் உலகமதாகி கடலாய் கார்முகில் நீர்பொழி வானாய் இடையாய் உளப்பிலி எங்கும் தானாகி அடையார் பெருவழி அண்ணல் நின்றானே. எல்லாம் அவனுடைய வியாபக பொருள் எல்லாம் அவனுக்குள்ளே தான் எல்லாமே அடக்கம். உடல் சிவபெருமான் கலப்பால் அந்த உடல் உயிர் உலகம் எல்லாத்துலேயும் நிறைஞ்சு இருக்கான். கடல், அந்த கடல் நீரை பருகி இருக்கக்கூடிய அந்த கருமுகில் அந்த மேகமாக இருக்கான். அந்த முகில் மேகத்திலிருந்து பெய்யக்கூடிய மழை நீராகவும் அந்த வானாகவும் இருக்கான். இப்படி இருக்கக்கூடிய இறைவன் எப்பயும் அழிவில்லாமல் எப்பயும் இருக்கக்கூடிய அழிவில்லாத பொருள், ஆதி அந்தம் இல்லாத பொருள். அவன் எங்கும் தானாகி நிற்கக்கூடியவன் அவனே. அவனது திருவடியே புகலிடமாக கொண்டு வழிபடக்கூடிய மெய்ய அடியார்கள் எப்பயும் இன்புற்று வாழும் வண்ணம் அவர்களுக்கு பெரு வழியை வகுத்து தரக்கூடியவன் பெருமான் சிவபெருமான் தான் அப்படின்னு. பெருவழி அப்படின்னா சித்தாந்த சைவ திருநெறி, அந்த நெறியை வகுத்து கொடுக்கக்கூடியவன் பெருமான் தான். அவனே யாவர்க்கும் யாவைக்கும் முழு முதல் பொருளாக இருக்கின்றான் அப்படிங்கிறத சொல்லுது இந்த பாடல். திருச்சிற்றம்பலம்.